சுரா கைடு 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைடு அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் YouTuber சவுக்கு சங்கரை கோவை சைபர் கிரைம் போலீசார் கடந்த மே 4ஆம் தேதி கைது செய்தனர். இதே விவகாரத்தில் திருச்சி, கன்னியாகுமரி, திண்டுக்கல், நீலகிரி உள்ளிட்ட மொத்தம் 17 போலீஸ் நிலையங்களில் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து கடந்த மே 12ஆம் தேதி குண்டர் சட்டத்தில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். சவுக்கு சங்கரை குண்டர் தடுப்புச் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைத்ததை எதிர்த்து அவரது தாயார் கமலா தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனு இன்று விசாரணைக்கு வந்தது. வழக்கை நீதிபதிகள் எஸ்.எம்.சுப்பிரமணியம், வி. சிவஞானம் அமர்வு விசாரித்தது. சவுக்கு சங்கரின் கருத்தால் பொது அமைதிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். சவுக்கு சங்கர் தொடர்ந்து அவதூறு கருத்துகள் தெரிவிப்பதை தடுக்கவே குண்டர் தடுப்புச் சட்டத்தில் அவர் கைது செய்யப்பட்டார் என போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் விளக்கமளித்தார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்து உத்தரவிட்டனர். நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது: சவுக்கு சங்கர் மீதான வழக்கின் அடிப்படை தன்மை குறித்தும் அதன் முழு விவரங்களையும் விரிவாக ஆராய்ந்தோம். பொது அமைதி, ஒருவரின் தனிநபர் உரிமை, கருத்து சுதந்திரம், விமர்சனத்தை முன்வைத்தல், பத்திரிகை சுதந்திரம், சமூக வலைதள கருத்துக்கள், மனித இயல்பு உள்ளிட்ட பல விஷயங்களை கருத்தில் கொண்டோம். நேர்மையற்ற கருத்தை கூறுவதால் ஏற்படும் விளைவுகளையும் கவனத்தில் கொண்டோம். அது மட்டுமல்ல, கருத்து சுதந்திரம் மற்றும் அது தொடர்பான ஒழுங்குமுறை விதிகள் குறித்தும் விரிவாக ஆராய்ந்தோம். இது பற்றியெல்லாம் இன்னும் நாம் விரிவாக விவாதிக்க வேண்டிய அவசியமும் உள்ளது. எனவே சமூக வலைதளங்களில் கூறப்படும் குறைகளையும் புகார்களையும் கருத்துக்களையும் அரசு கவனமுடன் ஆராய வேண்டும். சமூக வலைதளங்களை மக்களின் குறைகளை அறிந்து கொள்ள உதவும் சிறந்த கருவியாக அரசு பார்க்க வேண்டும். மாறாக குறைகளை சொல்லும் நபர்களை அடக்கி ஒடுக்க அரசு முயற்சிக்க கூடாது. எனவே YouTuber சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ததை ரத்து செய்கிறோம். வேறு எந்த வழக்கிலும் சவுக்கு சங்கர் சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அவரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இவ்வாறு நீதிபதிகள் உத்தரவில் கூறியுள்ளனர்.